பேருக்கு வந்து ஊருக்கு உபதேசம் பண்ற மாதிரி சுற்றுச்சூழல்னு பேச வேண்டியது.
இல்ல, நீங்க அந்த தொகுதி எம்எல்ஏவா இருக்கிறீங்க, நீங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவரா இருக்கிறீங்க அப்படின்னும் போது அதுக்கு ரியாக்ட் பண்றீங்களா?
ஆமா,
ஒரு அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தீங்க டாக்டர் ராமதாஸுக்கு. எல்லாரையும் ஜனநாயகப்படுத்துவோம்ன்றதானே உங்க அரசியல்.
ஆகலைன்னா என்ன பண்ண முடியும்?
ஒரு அரசியல் தீண்டாமையை கடைபிடிக்கிறீங்க.
உறுதியா சொல்றோம். ஆஹா, இதெல்லாம்
ஏற்கனவே ஒன்னா இருந்தவங்க தானே சார்.
இல்ல, நீங்க ஒன்னா தானே இருந்தீங்க, திருப்பி சேருங்க நீங்க ஏன் சொல்றீங்க?
இல்ல, மறைமலை நகர் மாநாட்டுல விசிகா கொடியும் பாமக கொடியும் ஒன்னா பறக்குது, இதுக்காக தான் காத்திருந்தோம் திருமாவே பேசினாரு.
கரெக்டுங்க. அவங்க மேல நம்பி இதுக்கெல்லாம் விளக்கம் வந்து மணிக்கணக்கில் கொடுத்துட்டாரு தலைவர் எழுச்சி தமிழர்.
இல்ல, அப்ப தேர்தல்ல கூட்டணியில ஒரே கூட்டணியில
தேர்தல் ரைஸ் பண்ணல.
இல்ல, ரெண்டு கட்சி பிரச்சனைன்றது ரெண்டு சமூக பிரச்சனையா மாறுது.
இல்ல இல்ல இது இல்ல இல்ல நாங்க பண்ணலங்க.
இந்த திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு நீங்க தான் தடையா இருக்கீங்க.
இல்லங்க, நாங்க என்ன மறுவாழ்வு மையமா நடத்தணும்? கட்சி அரசியல் கட்சிகள் வந்து மோசமான பாதையை சென்ற அரசியல் கட்சிகளே வாருங்கள்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு SS Balaji அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மே 11ஆம் தேதி சித்திரை முழுநிலவு வன்னியர் சங்க இளைஞர் மாநாடு நடக்குது. இதற்கு அரசு அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு காரணத்தோடு நீங்க ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. இந்த சூழல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பாமகவினர் வந்து நேரில் அழைப்பு அந்த மாநாட்டுக்கு அப்படிங்கிற செய்தியும் பார்க்குறோம். நேரில் அழைச்சிருக்கிறாங்க. அவரும் கூட மாநாடு சிறப்பாக நடத்துங்க, மருத்துவரையா கிட்ட சொல்லுங்க அப்படின்லாம் ரொம்ப புன்னகையோடு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சியோட வந்து உறவு வந்து ஏற்கனவே வந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தின் போதெல்லாம் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவங்களோட ஒன்றா பயணித்தார். அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் தலைவரே கூட நிறைய இடங்கள்ல வந்து வன்னியர் சங்க கொடியை வந்து ஏற்றி வைத்திருக்கிறார். ஒரு சமூக அமைப்பு அது நல்லா இருக்கணும்னு நினச்சி வந்து ஒரு சங்கம் அமைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லைன்ற கொள்கை வந்து என்றைக்குமே வந்து அந்த அந்த நிலையில் வந்து ஒன்றும் மாறுபட்ட நிலையில். ஆனால் அதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியோட தொடர்ந்து அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து மிக கூர்மையாக சாதிய வேறுபாட்டை வந்து தீட்டி வந்து அதன் மூலம் பலனடைவது போன்ற நடவடிக்கைகளை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக வந்து அத்தகைய ஒரு போக்கில் தான் இருக்காங்க. அதனால தான் வந்து எந்த கட்சியும் வந்து தெரிவிக்காத அல்லது வந்து ஒரு ஓப்பன் டிக்ளரேஷனாக சொல்லாத ஒரு விஷயத்த விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் வந்து சாதிய மதவாத சக்திகளோடு எந்த காலத்துலேயும் கூட்டணி இல்லை, அவங்க இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்க மாட்டோம்னு சொல்லி அவங்க யாருன்னு வந்து டிஸ்கிரைப் பண்ணார். சாதிய மதவாத கட்சிகள்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் அறுதியிட்டு சொல்லியாச்சு.
2011ல கூட்டணியில் இருந்தீங்கல்ல, திமுக கூட்டணியில் இருந்தீங்க.
11 அதான் ஆயிடுச்சு 15 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் தான் 2011க்கு அப்புறம் நடைபெற்ற சம்பவங்கள், தொடர்ச்சியாக நடைபெற்ற சம்பவங்கள். இன்னும் சொல்லப்போனால் 2011க்கு பிறகு வந்து நடைபெற்ற அம்பேத்கர் விருது வழங்கும் விழாவில் கூட அவருக்கு வந்து விருது கொடுத்தோம். அன்றைக்கி இருந்த காலகட்டத்தில் வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து நம்பத்தகுந்த அளவில் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு தான் வந்து குறிப்பாக 2011 தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் வந்து அவங்களோட நடவடிக்கைகள் எல்லாம் மாற்றம் அடைந்து வேறு விதமாக போயிட்டாங்க, வேறு திசைக்கு முழுமையாக போயிட்டாங்க.
இல்ல, இப்ப அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தீங்க டாக்டர் ராமதாஸுக்கு.
அதில்
எல்லாரையும் ஜனநாயகப்படுத்துவோம்ன்றதானே உங்க அரசியல்.
ஆகலைன்னா என்ன பண்ண முடியும்? எல்லாரையும் ஜனநாயகப்படுத்தினா எளிய மக்களை பண்ணலாம், இல்லை வந்து தூங்குறவங்களே எழுப்பலாம். தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது. புரியாமல் வந்து இருக்கிறவங்களா இருந்தால் நம்ம சொல்லலாம். எல்லாம் தெரிந்து இது வந்து இதுதான் தெரிஞ்சு வந்து செய்யக்கூடியவங்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அந்த பொசிஷனில் வந்து எந்த சேஞ்சுமே இல்லை இந்த நிமிடம் வரை. ஏன்னா நான் இடையில கூட கடந்த தேர்தல் போது கூட நீங்களே உங்களுக்கு தெரியும், திரு அன்புமணி அவர்களும் வந்து ஏதோ ஒரு கருத்து சொன்னார், விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் அவங்களுக்கு அவங்க கூட எங்களுக்கு ஒன்றும் மாறுபட்டு இல்லைன்னா அப்பயே தலைவர் எழுச்சி தமிழர் ரொம்ப கேட்டகரிக்கலாக சொன்னார், அவருடைய செயல்பாடுகளில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை, அவர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ட்டார். ஸோ அது வந்து டோட்டலாக ரூல்ட் அவுட். இந்த சம்பவம் வந்து அங்கே வந்து இவர் போகும்போது எதிர்க்க யாரோ ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகி வந்திருக்காரு. அவர் ஏதோ அவர் ஒரு பரபரப்புக்கு அவருக்கு ஒரு செய்தி ஆகுன்ற நிலையில் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் பார்த்து என்னன்னு கூட தெரியாமல் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்கிறாரு. எழுச்சி தமிழரை பொறுத்த வரைக்கும் தெரியும், யாராக இருந்தாலும் வந்து அவங்கள வந்து அணுகிறது வந்து ரொம்ப இயல்பாக, ரொம்ப நாகரிகமான்றதை விட வந்து முழுமையான ஒரு மனிதத்தன்மையோடு அணுகக்கூடியவர். அவங்க கொடுக்குறாங்க, வாங்கினாரு, வாங்கிட்டு சரி ரைட்டு நீங்கள் நிகழ்ச்சி நடத்துங்க, நல்லா இருங்க, வாழ்த்துக்கள்னு சொன்னார். அவ்வளோதான். There ends the matter. ஒன்று. இன்னொன்று, நான் எதிர்ப்பு தெரிவித்ததுன்றது வந்து கட்சியினுடைய நிலைப்பாடெல்லாம் கடந்து இப்போ இன்னும் கூட வந்து ஒரு அச்சத்தில் தான் இருக்காங்க மக்கள். மரக்காணம் கலவரத்தெல்லாம் வந்து நினைவு கூர்ந்து இன்றைக்கு வந்து இவங்க நடத்தக்கூடிய மாநாட்டில் என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ஒரு அச்சத்தில் தான் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுன்ற மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. எல்லாரும் வாங்கன்றாங்க, எல்லாரும் வரணுன்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம்.
இல்ல, நீங்க அந்த தொகுதி எம்எல்ஏவா இருக்கிறீங்க, நீங்க அந்த சமூகத்தை சேர்ந்தவரா இருக்கிறீங்க அப்படின்னும் போது அதுக்கு ரியாக்ட் பண்றீங்களா?
ஆமாம், நான் அந்த மாதிரி ஒரு அடையாளத்தோட என்றைக்குமே நான் நினைச்சது கிடையாது. நான் ஏற்கனவே வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். சமூக அடையாளத்தோடு வந்து நான் என்னை வந்து அசோசியேட் பண்ணி இது வரைக்கும் நான் எதுவும் பண்ணதும் கிடையாது. நான் இப்போ கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சியில் நான் வந்து களமாட ஆரம்பித்த போது இல்லை. நான் என்னோட ஆரம்ப நாட்கள்லேருந்தே அந்த மாதிரியான ஒரு அசோசியேஷன் எனக்கு கிடையாது. நான் அந்த மாதிரி பார்க்கவும் இல்லை. நான் ரொம்ப இயல்பாகவே இப்போ அங்கே வந்து அந்த பகுதியில் வந்து பறவைகள் வாழ்விடமாக அறிவிக்கணுன்ற கோரிக்கையை திரு அன்புமணி அவர்கள் தான் முன் வச்சார், ECR பகுதியை. இப்போ சமீபத்தில் கூட வந்து அங்கே வந்து ஒரு ஹெலிகாப்டர் ரைடு நடந்தது. அதுக்கு வந்து நான் தான் சொன்னேன்னாரு. அவர் எதிர்ப்பு தெரிவித்து லெட்டர் எழுதுனதெல்லாம் உண்மைதான், அதில் ஒன்றும் நான் மாறுபடலை. ஆனால் அவங்க நிறுத்தினது எதனால் அந்த ஹெலிகாப்டர் ஆப்ரேஷன் நிறுத்தினாங்கன்னா, சுற்றுச்சூழல் பாதிக்குதுன்னு நிறுத்தலை. அவங்களுக்கு வந்து AOPன்னு சொல்லக்கூடிய ஏர் ஆப்ரேஷன் பர்மிட் இல்லை, இதுக்கு ரன்வேக்கு பர்மிட் இல்லை. இதெல்லாம் நான் எடுத்து சொல்லி சொல்லி டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அது ரைட்டு நிறுத்திட்டாங்க. அப்போ கூட அவர் திருப்பி அதை வலியுறுத்துறாரு. சமீபத்தில் ஒரு 2 மாதம் முன்னாடி கூட வலியுறுத்துறாரு. என்னன்னு சொல்றாருன்னா, அந்த பகுதியை வந்து பறவைகள் வாழ்விடமாக அறிவிக்கணும்னு சொல்லி சொல்றாரு. சரி, நீங்கள் பறவைகள் வாழ்விடமாக அறிவிக்கணும்னு சொல்கிற இடம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் வந்து சுற்றுச்சூழல் பற்றி பேசுகிறீங்க, ஐநா வரைக்கும் போகிறீங்க, பசுமை தாயகம் நடத்துகிறீங்க, இவ்வளவும் பண்ணுறீங்க. அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனத்திரள் வந்ததுன்னா அங்கே எவ்வளவு பொல்யூட் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம் எவ்வளோ பாதிக்கப்படும் தெரியும். நீங்கள் நடத்துறதா இருந்தால் கூட வேற எங்கேயா நடத்தலாம் அப்படின்ற மனநிலையில் தான், இல்லை வந்து அப்படி ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் வந்து அங்கே அரசு அனுமதிக்க வேண்டாம்.
இல்ல ஏற்கனவே அங்க நடத்தி இருக்கிறாங்க இல்லையா?
ஏற்கனவே நடத்தின இடம் வேற. ஏற்கனவே நடத்துனது வந்து அவங்க அங்கே மாமல்லபுரம் கடற்கரையில், இப்போ மாமல்லபுரம்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ மாமல்லபுரத்தில் நடத்தலை. இப்போ இவங்க நடத்துறது வந்து திருவிடந்தை கிட்ட நடத்துகிறாங்க, வடநெம்மேலி பகுதியில் நடத்துகிறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க ரொம்ப ஒரு பாதுகாக்கப்பட்ட இடம். என்ன சொல்ல போனால் அந்த பகுதிகளில் வந்து இப்போ வேறு சில திட்டங்களும் அரசு கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த இடம் இல்லைனாலும் அதை விட கொஞ்சம் தள்ளி தான் இப்போ இந்த ரிசர்வாயர் அறிவிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் அப்படி தான் வந்து நீங்கள் வந்து சுற்றுச்சூழல் பற்றி உண்மையிலேயே அக்கறை இருக்குன்னா நீங்கள் இந்த இடமே தேர்ந்தெடுத்துக்கூடாதுன்றது தான் என்னுடைய வாதம். நீங்கள் பேசுறது உண்மையாக இருந்ததுன்னா, நீங்கள் பசுமை தாயகம்னு வச்சுருக்கோம், சுற்றுச்சூழல் நாங்கள் பாதுகாக்கிறோன்றதெல்லாம் உண்மையாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த இடமே சூஸ் பண்ணிருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் எப்பொழுதும் போல் எல்லாவற்றிலும் மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி இதுலேயும் பேருக்கு வந்து ஊருக்கு உபதேசம் பண்ணுற மாதிரி சுற்றுச்சூழல்னு பேச வேண்டியது. எவனோ ஒருத்தர் ஹெலிகாப்டர் விட்டானா அங்கே வந்து சுற்றுச்சூழல் பாதிக்குது, எல்லாம் பாதிக்குதுன்றீங்க. ஒரு ஹெலிகாப்டர் பறந்தால் சுற்றுச்சூழல் பாதிக்குதுன்னீங்க, ரைட்டு, ஒத்துக்கிறோம், நீங்கள் சொன்னது நல்லது தான். அப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கொண்டு வந்து அதே இடத்துல நடத்துவேன்றீங்களே, இது எந்த விதத்தில் நியாயன்றது தான் என்னுடைய பார்வை. அது அங்கே அந்த பகுதியினுடைய மக்களுடைய எண்ணமாக வந்து சட்டமன்ற உறுப்பினர். ஏன்னா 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 நான் மட்டும் இல்லை, அந்த பகுதி ஊராட்சி மன்ற தலைவர் போன்றவர்கள்லாம் வந்து நிறைய பேர் அப்ஜெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க.
இல்ல ஏதோ
இருந்தாலும் வந்து அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் இல்லை, அப்படியே இருக்குது.
இல்ல எங்கேயோ மாநாடு நடத்தன்னு போறாங்க.
நடத்திட்டோம், நான் வேணான்னு சொல்ல, நான் மாநாடு நடத்த வேணான்னு சொல்ல, நானா சொன்னேன்? நான் சொல்லலையே, நீங்கள் தானே சொன்னீங்க பறவைகள் வாழ்விட. நீங்கள் நானா சொன்னேன்? நீங்கள் தானே சொன்னீங்க ஹெலிகாப்டர் பறக்கிறதுனால அங்கே வந்து பாதிப்பு வருது சுற்றுச்சூழல். இதெல்லாம் உண்மை, நான் கரெக்டாக தான் பேசுனீங்க. இவ்வளோ கரெக்டாக பேசின நீங்கள் அங்கே போய் மாநாடு நடத்துறீங்களேன்னு தான் அவங்கள கேட்குறேன்.
இல்ல மக்கள் திரள போறாங்க. அதனால என்ன மாசு அடையும்?
கண்டிப்பாக பொல்யூட் ஆகும். ஏன்னா மக்கள் திரண்டா நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு 10,000 பேர் சேர்ந்தா வந்து அதுவும் அந்த இடத்துல வந்து நீங்கள் வேறு மாதிரியான கிரவுண்டாக இருந்தால் கூட க்ளீன் பண்ணிடலாம். இது வந்து கடற்கரை பகுதியில் போது அங்கே வந்து ரொம்ப பாதிப்பு நிறைய ஆகும். நீங்கள் கடற்கரை பகுதியில் வந்து நீங்கள் குப்பை ஏற்படுறதுன்றது வந்து இப்போ ஏன் நம்ம மாஸ் டிரைவ் க்ளீன்லாம் அடிக்கடி நடத்துகிறோம் அந்த பக்கத்தில்.
இல்ல அது மாநாடு பேரு சித்திரை முழுநிலவு அப்படின்றாங்க.
ம்
மாமல்லபுரத்துல தான் அந்த முழுநிலவு தெரியும் அப்படின்றதெல்லாம் பாக்குறோம்ல.
ம் இதெல்லாம் சொல்லணும்லாம் சொல்லலாம். அப்போ நீங்கள் இதெல்லாம் பேசாதீங்கன்ற நான். நீங்கள் சுற்றுச்சூழலை பற்றி பேசாதீங்க, எவனா எதனா பண்ணிட்டு போட்டோம் விட்டுட்டு போங்க. நீங்கள் தானே சார் சொல்கிறீங்க. அதனால நான் கேட்குறேன், நீங்கள் சொல்கிற இவ்வளோ அறிவுபூர்வமாக பேசுகிறீங்களே சொல்கிறீங்களேன்னு.
சரி, ஏன் இப்ப இப்ப கூட்டணி தொடங்கிருச்சு. கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் பாஜக அதிமுக கூட்டணி முடிவாயிருச்சு. இப்ப அந்த கூட்டணியில யார் இருப்பாங்க அப்படின்ற கேள்வி எல்லாம் கூட எழுது. பாமகல இன்னொன்னு உட்கட்சி பிரச்சனைகள்லாம் கூட போயிட்டு இருக்கு. இந்த சூழல்ல திமுக கூட்டணியில இன்னும் சில கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் பேசுறாங்க. அது பாமகவும் இருக்கலாம் அப்படின்னும் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது யார் சொல்றாங்கன்னு தெரியல ஒரு பக்கம். இன்னொன்று, இன்னைக்கு தான் இவங்க கூட்டணியில சொல்றோம். நாங்கள் வந்து இவங்க கூட்டணி சேர போறாங்கன்றதையும் சொன்னோம். நாங்கள் இந்த கூட்டணியில தான் இருப்போன்றதையும் நாங்கள் 2 வருஷமா சொல்லிட்டு இருக்கோம் நாங்கள். ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப சிம்பிள், மறுபடியும் மறுபடியும் அதை வந்து நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு கூட்டணி தலைமை தாங்கக்கூடிய திமுகவுக்கு யார் யாரோட எலெக்ஷனை சந்திக்கணுன்றதுல வந்து அவங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்குது. நான் முழுமையாக நம்புகிறேன், ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
திமுகக்கான நெருக்கடி நீங்க தானே தரீங்க.
இருங்க, இல்லை நாங்கள் எந்த காலத்து ஆஹா அது நெருக்கடி இல்லை, அது நெருக்கடி இல்லை.
அவங்க வந்தா நாங்க போயிருவோம், நாங்க இருக்க மாட்டோம்னு நீங்க தானே சொல்றீங்க.
திமுகவுக்கே தெரியும், அவங்க வந்தாங்கன்னா இவங்க கிளைம் பண்ற பிஜேபி எதிர்ப்புன்றது, சனாதன எதிர்ப்புன்றது அர்த்தமற்றதாயிடும்ன்றது திமுக தலைமைக்கே வந்து அது தெரியும். அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது.
இல்ல, ஓட் பாலிடிக்ஸ்ல எந்த கட்சி வந்தாலும்
ஆஹா, அப்படி எடுத்துக்க முடியாது. அப்போ ஓட் பாலிடிக்ஸ்ல எந்த கட்சி வரணும்னா ஏன் பிஜேபியோட வந்து கூட்டணி பேசிட்டு போலாமே, ஏன் பேச மாட்டாங்க திமுக? கொள்கை அளவில் கோட்பாட்டு அளவில் வந்து எதிர்த்து நிற்கிறதுனால தானே பேசுறாங்க. சார் நீங்கள் ரொம்ப சிம்பிள், நான் வந்து இதை வந்து ஒரு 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 டிக்ளரேஷனாக கூட சொல்கிறேன். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுக்கிற நிலைப்பாடு என்பது முழுக்க முழுக்க வந்து சனாதன சக்திகளை எதிர்த்து களமாடக்கூடிய நிலைப்பாடுன்றதுல வந்து ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்காங்க, நம்புறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கூட்டணியில் இடம் பெறுறதுன்றது அந்த சனாதன சக்திகளுக்கு எதிரானது தான் இந்த கூட்டணின்றதுக்கான ஒரு ரெகக்னிஷனாக தான் பார்க்கப்படுது. நீங்கள் வந்து அதனால தான் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து எந்த சூழல்லையும் வந்து ரொம்ப உறுதியான ஒரு தன்மையோடு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி இந்த கூட்டணியில் தொடரணுன்றது வந்து அவர் எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் போயிட்டு இருக்காரு.
இல்ல, ஒரு அரசியல் தீண்டாமையை கடைபிடிக்கிறீங்க.
நாங்களும் வந்து அதை உறுதியாக சொல்கிறோம். ஆஹா, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியாச்சு சார். நான் தீண்டாம இல்லை சார், இது தீண்டாம இல்லை. இது வந்து என்னன்னா ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு அழிவு தன்மை கொண்டவங்களோ இல்லை வந்து ஒரு சேரா நட்பு இல்லை கூடா நட்புன்ற கருத்து தான் வைக்கணுமே தவிர இது தீண்டாம கிடையாது. நீங்கள் எல்லாரோடும் சேரணுன்றதுக்காக வந்து ரொம்ப தீய பழக்கம் இருக்கிறவன் இல்லை வந்து நம்ம வந்து சுத்தமாக வந்து நம்முடைய தன்மையே மாற்றக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவன்லாம் வந்து நம்ம எப்படி சேர முடியும்?
இல்ல, ஏற்கனவே ஒன்னா இருந்தவங்க தானே சார்.
கரெக்டு சார், ஏற்கனவே ஒன்றா இருந்தோம்.
மறைமலை நகர் மாநாடு
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன், ஒன்றா இருந்தோம். இப்போ நீங்கள் ஒரு யதார்த்தமாக சிந்திச்சு பாருங்க, யாரோ 2 பேரும் ஒன்றா இருக்காங்க, ஒருத்தர் வந்து அதில் வந்து தப்பு பண்ணுறாருன்னு தெரியுது, தப்பு பண்ணிட்ட பிறகு வந்துடுறோம். இல்லை நீங்கள் ஒன்றா தானே இருந்தீங்க திருப்பி சேருங்க, நீங்கள் ஏன் சொல்கிறீங்க?
இல்ல, மறைமலை நகர் மாநாட்டுல விசிகா கொடியும் பாமக கொடியும் ஒன்னா பறக்குது, இதுக்காக தான் காத்திருந்தோம் திருமாவே பேசினாரு.
கரெக்டுங்க, அவங்க மேலே நம்பி இதுக்கெல்லாம் விளக்கம் வந்து மணிக்கணக்கில் கொடுத்துட்டாரு தலைவர் எழுச்சி தமிழர்.
இல்ல, அப்ப தேர்தல்ல கூட்டணியில ஒரே கூட்டணியில
தேர்தலில் மட்டுமே நாங்கள் வந்து மையப்படுத்தி அரசியலை வந்து நாங்கள் வந்து எந்த காலத்துலையும் அணுகிறதே கிடையாது. அவங்க வேணால் அப்படி அணுகலாம் தேர்தலை, நாங்கள் வந்து தேர்தலை எந்த காலத்துலையும் அப்படி அணுகுன்னு தேர்தலை மையப்படுத்தி கட்சியுடைய நடவடிக்கையோ கட்சியினுடைய எந்த திசை வழி போகணுன்றதையோ நாங்கள் பற்றி கவலைப்பட்டதே இல்லை. உங்களுக்கே தெரியும், 2021 கூட வந்து திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சியை எப்படியா வெளில எடுக்கணும்னு நிறைய பேர் திட்டம் போட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன, இதோட ஸ்திரத்தன்மையை, ஸ்டெபிலிட்டியை குலைக்கிறதுக்கு. அப்போ கூட தலைவர் எழுச்சி தமிழர் என்ன சொன்னால், நாங்கள் தேர்தலில் போட்டி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்போம். அதுக்கு ஒரே காரணம், நாங்கள் வந்து சாதியவாத மதவாத சக்தியில் தலை தூக்கக்கூடாதுன்னாரு. அதனால எங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் கெயின்ஸை பற்றி நாங்கள் கவலைப்படவே இல்லை.
இல்ல, ஒரே கூட்டணியில இருந்து
நீங்கள் அப்படிதான் அப்படிதான் பொலிட்டிக்கல் கெயினை பற்றி கவலைப்படணும்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி யார் வேணால் சேரட்டும், சேர்ந்தா நல்லது தானே, இல்லை நம்பர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நல்லது தானேன்னு ஒரு கணக்கு இருக்குது. நான் இன்னொரு கணக்கை நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி வந்து எல்லாரையும் சேர்த்துக்கிட்டா வெற்றி பெறலான்ற அளவுக்கு வந்து அரசியல் கணக்கு புரியாமலாம் ஒன்றும் திமுகவோ இல்லை வந்து திமுக தலைமையோ இல்லை.
இல்ல, ஒரே கூட்டணியில இருந்து தோல்வியை சந்திச்சீங்க. அப்ப வேற வேற கூட்டணியில இருந்தாதான் வெற்றி அடைய முடியும்ன்ற லாஜிக்கா?
இதெல்லாம் எங்க லாஜிக் இல்லை.
அந்த ஃபார்முலாவா?
இதை வந்து லாஜிக்கா வந்து கொண்டு போறதுக்கான முயற்சிகள் தான் வந்து உங்களுக்கு நாயக்கன் கொட்டாயில ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அவருடைய நடவடிக்கை நடந்து கொண்டு இருக்கு. இதையும் சொல்லியாச்சு. இதெல்லாம் இப்போ நீங்க ரைஸ் பண்ணல, இல்ல இல்ல இது இல்ல இல்ல நாங்க பண்ணலங்க.
இல்ல, ரெண்டு கட்சி பிரச்சனைன்றது ரெண்டு சமூக பிரச்சனையா மாறுது.
நீங்க அங்கதான் தப்பு பண்றீங்க. நீங்க இது பாருங்க, இது எப்படி இருக்குன்னா, ரெண்டு பேரு ஒருத்தன் குடிகாரங்கிட்ட சண்டை போட்டு இருக்கும்போது சரி சரி போங்கன்னு பிரிச்சு விடுற மாதிரி இருக்கு. நீங்க அவங்க வந்து இதை கொண்டு போறாங்கன்றத திட்டவட்டமா அப்பவே சொல்லியாச்சு. நீங்க சொன்னது கரெக்டு. ஆனா அந்த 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 அப்படி ஒரு முடிவுக்கு வந்தது விடுதலை சிறுத்தை கட்சி கிடையாது. அவர்கள் அப்படி ஒரு முடிவு பண்ணி அதற்கு பிறகு வந்து ஒரு நடவடிக்கை ஈடுபடுறாங்க. இதெல்லாம் தான் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணி ஒரு 10 வருஷம் முன்னாடியே அதை சொல்லியாச்சு. அவங்க என்னைக்கு வந்து தருமபுரியில் வந்து கலவரத்தை அரங்கேற்றினால அன்னைக்கே பேசும்பொழுதே வந்து எழுச்சி தமிழர் சொன்னார், அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணவங்க இன்னும் குறிப்பிட்டே சொன்னார், RSS சித்தாந்தத்தை திரு குருமூர்த்தி போன்றவர்கள் வந்து அவர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில் தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களோடு சேர்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு யார் ஓட்டு போடுவாங்கன்னு அவங்க சொன்ன அந்த விஷயத்தை வந்து உள்வாங்கி சாதிய வேறுபாட்டை வந்து கூர்மத்திட்டு ஒரு தவறான அரசியல் பாதைக்கு போயிட்டாருன்றதெல்லாம் பேசிட்டோம் நாங்கள். அதெல்லாம் சொல்லியாச்சு. அதெல்லாம் சொல்லி பல ஆண்டுகள் ஆகுது.
இப்ப கடந்த காலத்தை திரும்பி பார்க்க விரும்பலையா நீங்க?
அதுக்கு வந்து அவங்க வந்து மாறினாங்க அப்படின்றது இல்லை வந்து அவருடைய நிலைப்பாடு மாறி இருக்கு. நாங்கள் என்ன நாம ஏங்க வாய்ப்பு கொடுக்கணும்?
இல்ல, மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு நீங்க ஏற்படுத்துங்க.
நாங்க யாருங்க அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு? இது என்ன நாங்க என்ன இதுவா நடத்துறோம் நாங்க?
இல்ல, திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு நீங்க தான் தடையா இருக்கீங்க.
இல்லைங்க, நாங்க என்ன மறுவாழ்வு மையமா நடத்துறோம்? கட்சி அரசியல் கட்சிகள் வந்து மோசமான பாதையை சென்ற அரசியல் கட்சிகளே வாருங்கள், உங்களுக்கு மறுவாழ்வு தருகிறோம், உங்களை திருத்துறோன்றது எங்க வேலையாங்க? அவங்க திருந்துட்டாங்க. அவங்க திருந்தினாங்கன்றது
திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு நீங்க தான் தடையா இருக்கீங்க.
திமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு நாங்க யாருக்கும் தடையா இல்லை. நாங்க ஏன் தடையா இருக்கிறோம்? சரி, அப்படிதான் ஒரு கூட்டணியில ஒரு வாதத்துக்காக சொல்ற, ஒரு கூட்டணியில விடுதலை கட்சி வேண்டாம் இன்னொருத்தர் வேணுன்ற முடிவு எடுப்பாங்கன்னா எப்போ எடுப்பாங்க அதை? எங்களுக்கான வலிமை இல்லைன்னா தானே அந்த முடிவு எடுக்கணும். எங்களுக்கான வலிமை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தானே நாங்கள் வந்து இங்க இருக்கிறோம். இல்லை அவங்க வரணுன்றதுல ஒன்றும் இல்லையே.
முதலமைச்சர் சொன்னாரு, அமித்ஷா இல்ல எந்த ஷானாலும் தமிழ்நாட்டுல கால் பதிக்க முடியாது அப்படின்னு. நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, நான் கால்களோட தான் நடந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு ஒரு உவமையா சொல்றத வந்து இவர் வந்து ஏதோ ஒரு அறிவுபூர்வமா சொல்ற மாதிரி சொல்றாரு. அவர் சொன்னது வந்து எல்லாருக்கும் புரிந்த செய்தி தான். வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க இல்லை வந்து இந்தியை வந்து இங்கே திணிக்கணுன்ற மனநிலையோடு, இல்லை இங்கே வந்து சனாதன கருத்துக்களை திணிக்கணுன்ற மனநிலையோடு வேரூன்றணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் வேரூன்ற முடியாதுன்னு சொன்னதான் முதலமைச்சருடைய அதோடைய பொருள். அந்த பொருளின் அடிப்படையில் நீங்கள் வந்து அது உண்மையிலே வந்து யதார்த்தமான கள நிலவரம் தான். நீங்கள் இவங்க எங்கெங்கேயோ வந்து ஏதேதோ பண்ணியிருக்கலாம், தேர்தல்களில் வந்து வெற்றி பெறுவதற்காக பல நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்கலாம். தமிழ்நாடு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை தான் கொடுத்துட்ருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, மற்ற மாநில அரசுகள்லாம் வந்து கவர்னருங்க கொடுத்த குடைச்சலில் வந்து ஏதேதோ பண்ணாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு அதையும் வெற்றிகரமாக இன்றைக்கு வந்து எதிர்கொண்டு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பை வாங்கியிருக்கிறோம். திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்பொழுது தான் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதனால் வந்து அவர் வந்து இந்த மாதிரியான கவுண்டரை கொடுத்தாகணுன்ற கட்டாயத்தில் ஏதோ கொடுக்குறாரு. ஆனால் அவருக்கே தெரியும் இது வந்து அவங்களுடைய பாட்சாலாம் இங்கே வந்து பலிக்காது அப்படின்றது தெரியும் அவங்களுக்கு. இது வந்து ஒரு வாட்டர்லூ தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அவங்களுக்கு ஒரு வாட்டர்லூ தான்.
இல்ல அந்த கூட்டணி பலமடையுதுன்றத நீங்க பாக்கலையா?
எப்படி பலமடையுதுன்னு நினைக்கிறீங்க?
சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரியே பாமக அங்க போறாங்கன்னு வச்சுங்களேன், நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியே பாமக வந்து பாஜக, அதிமுக, பாமக, இன்னும் தேமுதிகன்னா கூட சென்ற முறை இருந்த அதே கூட்டணி, அவங்க வட மாவட்டங்கள்ல அதிக இடங்கள் ஜெயிச்சாங்க, கொங்கு மண்டலத்துல அதிக இடங்கள் ஜெயிச்சாங்க.
ம் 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 ம்
அது அவங்களுக்கு வலிமை தானே?
நீங்கள் 2-3 ஃபேக்டர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு அலையன்ஸில் வந்து 2-3 கட்சிகள் சேரும் பொழுது வாக்குகள் வந்து இந்த வாக்கு, இந்த வாக்கு, இந்த வாக்கு 3 வாக்கு சேருதுன்றது நம்ம வெளியில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு சராசரியான பார்வை. ஆனால் அப்படி சேருகின்ற பொழுது ஓட் டிரான்ஸ்ஃபர்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கணும்னா 2 கட்சிகளில் இருக்கக்கூடிய கேடர்ஸும் அந்த 2 கட்சி கூட்டணியை வந்து சரிதான், இவங்க நம்ம சேர்ந்தது சரிதான் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இருந்தாங்கன்னா தான் அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் முழுமையாக நடைபெறும். அப்போ கூட்டணி சேர்கின்ற பொழுதே அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இல்லைன்னா அங்கேயே ஓட் டிரான்ஸ்ஃபர் காலி ஆகிடும். ஓட் டிரான்ஸ்ஃபர் காலி ஆச்சு அப்படின்னும் பொழுது இவர்களுக்கான அடிப்படை வாக்குகள்லேயே சிதறிடும். ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, ரொம்ப முரணான நிலைப்பாடுகள்ல இருந்துட்டு 2 கட்சிகள் சேர்றாங்க, திடீர்னு சேர்றாங்கன்னா, இப்போ நீங்கள் ஓட் பேங்க்குன்னு நம்ம பேசுகிற ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா ஓவரால் பதிவாகிற ஓட்டில் இருக்கக்கூடிய 60% தான் வந்து எல்லா கட்சிக்கும் ஷேர். கிட்டத்தட்ட 30லேருந்து 40% வந்து அந்தந்த நேரத்தில் தேர்தலில் முடிவு பண்ணுற ஓட்டர்ஸ் தான். இதில் யாருக்கு பெரும்பான்மையாக, எந்த கூட்டணிக்கு பெரும்பான்மையாக கிடைக்குதோ அதுதான் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸை வந்து கொடுக்கக்கூடியதுன்றது தான் என்னோட பார்வை. இவர்களுடைய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நிலையிலேயே கேடர்ஸ் மத்தியிலேயே அக்செப்டன்ஸ் இல்லை. நீங்கள் பிஜேபி அதிமுகன்ற கூட்டணி வந்து சந்திச்சாங்க.
இல்ல, ஏற்கனவே அந்த கூட்டணி தேர்தலை சந்திச்சாங்க சார். சந்திச்சு ஒரு பலத்தை நிரூபிச்சாங்கல்ல.
சந்திச்சு அதுக்கப்புறம் நடைபெற்ற சம்பவங்கள்லாம் என்ன? யாரு நாமளா சொன்னோம்? அதிமுக இருக்கக்கூடிய மேல தலைமையில் இருக்கிற ஆள்ல இருந்து கடைசியில் இருக்கிற ஆள் வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபியோட கூட்டணி சேர்ந்ததுனால தான் நமக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டும் கிடைக்கல, நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு
இல்ல, இப்ப குறைந்தபட்ச செயல் திட்டம் வரைக்கும் வந்துட்டாங்கல்ல.
இதெல்லாம் வந்து நீங்க தலைமைகள் வந்து முடிவு பண்ற விஷயத்தை வந்து கீழே கேடர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணணும்ல. நீங்க வந்து ரொம்ப எளிய மக்களா இருக்கவங்க அவங்களோட பார்வையில நீங்க என்னென்னலாம் நினைப்பாங்க அதிமுக தொண்டர்கள், நம்ம கட்சியை வந்து சதைச்சாங்க. நீங்க தலைவர்களுக்கு கோவம் வராமல் இருக்கலாம், தலைவர்களுக்கு வந்து ஆதாயம் தேவைப்படலாம், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு சில ஆதாயங்கள் தேவைப்பட்டு கூட்டணிகள் வைக்கலாம். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த கட்சியில வந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில, எம்ஜிஆர் மேல இருந்த நம்பிக்கையில, அம்மையார் ஜெயலலிதா மேல இருந்த நம்பிக்கையில அந்த கட்சியில இன்னும் இருக்கான்ல, அவன் வந்து ஒரு சுயமரியாதையா நினைப்பான்ல.
இல்ல, இப்ப அது பலமான கூட்டணி இல்லைங்கிறீங்களா?
கண்டிப்பா கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது பலமான கூட்டணி இல்லை. இது இன்னும் சொல்ல போனா அதிமுகவினுடைய இது வந்து இருப்பை வந்து ஒரு கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக தான் நான் பார்க்கிறேன்.
திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வேற ஆப்ஷன்ஸ் இல்ல. பாஜகவோட அதிமுக சேர்ந்துட்டாங்க. இப்ப அங்க வேற எங்கேயும் போக முடியாது. அதனால திமுக கிட்ட டிமாண்டை வைக்க முடியாது. இத்தனை சீட்டு கொடுங்கன்னு சொல்ல முடியாது. திமுக கொடுக்கறதா இவங்க வாங்குற நிலையில இருக்கிறாங்க இப்ப அப்படின்ற கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இப்போ நான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி பற்றி மட்டும்தான் பேச முடியும். எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதான் நான் பேச முடியும். தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அது ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டாரு. இப்போ நீங்கள் வந்து இந்த டிமாண்டு, இந்த நம்பர்ஸு, இதுக்காகலாம் வந்து நாம் வந்து தேர்தலை வந்து அணுக முடியாது. நாம் வந்து ஒரு பிரின்சிபலாக வந்து ஒரு விஷயத்தில் முன்ன நின்றுட்டோம், அதன் அடிப்படையில் தான் தேர்தல் அணுக முடியும்னாரு. அதனால் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கோம். அவர் வந்து இதுக்கும் வந்து பதில் சொல்லிட்டாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க திருவண்ணாமலை.
இல்ல, பிராக்டிக்கலா நீங்க ஒரு டிமாண்டை தாண்டி பிராக்டிக்கலா நீங்க எம்எல்ஏக்கள் ஜெயிச்சீங்க, எம்பியா ஜெயிச்சீங்க, அங்கீகாரம் வாங்குனீங்க, சின்னத்தை வாங்கியிருக்கீங்க.
இல்லை, கண்டிப்பாக அதெல்லாம் கண்டிப்பாக கேட்போம். நாங்கள் கேட்போம். நான் இது வந்து ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் சுச்சுவேஷனாக சொல்கிறேன், இப்போ அவங்களும் கன்சிடர் பண்ணுற நிலைமையில் தான் இருப்பாங்க. அவங்களும் வந்து அவ்வளோ எளிதாக வந்து புறந்தள்ள மாட்டாங்க. எங்கள் கிளைம் வந்து புறந்தள்ள மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும். நீங்கள் வந்து கடந்த தேர்தலில் வந்து நாங்கள் மக்கள் நல கூட்டணியில இருந்துட்டு அப்படியே வந்து இந்த கூட்டணிக்கு வருகின்ற பொழுது மக்கள் நல கூட்டணி நாங்கள் எல்லாமே சரிக்கு சமமாக போட்டியிட்டோம். 25 25 இடம்னு போட்டியிட்டோம். ஸோ இப்போ எங்களை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி, இடதுசாரிகள் 2 பேர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இதெல்லாம் வந்து ஒரே நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சீட் ஷேரிங் ஃபார்முலா வந்து டிஎம்கே அடாப்ட் பண்ணாங்க. இன்றைக்கி இருக்கிற கள நிலவரம் எல்லாருக்குமே தெரியும். நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடல, யாருடைய மதிப்பையும் வந்து குறைச்சி நான் காணல. விடுதலை சிறுத்தை கட்சியோட மதிப்பு வந்து இன்றைக்கு வந்து பன்மடங்கு வந்து உயர்ந்திருக்கிறது என்பதை வந்து எல்லாருமே வந்து ஒப்புக்கொள்கிற நிலையில தான் இருக்கும். அப்போ அதை வந்து அங்கீகரிக்கிற இடத்துல தான் திமுக இருக்குன்றதாக தான் என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதை நிச்சயமாக அங்கீகரிப்பாங்கன்ற எதிர்பார்ப்போடு தான் நான் இருக்கேன்.
நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.